தினசரி சுத்தத்தை பின்பற்றினாலும் தொப்புளில் பஞ்சு போன்ற கழிவுகள் சேர்வது பலருக்கும் ஆச்சரியமாக இருக்கும். இந்த மிகவும் பொதுவான நிகழ்வு navel lint, navel lint என அழைக்கப்படுகிறது. இதை நவீன அறிவியலும் பாரம்பரிய ஆயுர்வேதமும் விளக்குகின்றன. அறிவியல் பார்வை. அறிவியல் ரீதியாக தொப்புளில் லிண்ட் உருவாக காரணம் தளர்ந்த உடை நார்கள், இறந்த சரும அணுக்கள், வியர்வை மற்றும் ஈரப்பதம் ஆகியவை சேர்வதே. குறிப்பாக பருத்தி, காட்டன் உடைகள் நாள் முழுவதும் சிறிய நார்களை உதிர்க்கும். வயிற்றுப் பகுதியில் உள்ள முடிகள் ஒரு புனல், ஃபன்னல் போல செயல்பட்டு, உடல் அசைவு அல்லது தூக்கத்தின் போது இந்த நார்களை தொப்புள் நோக்கி இழுக்கின்றன. குளித்த பிறகு அந்த பகுதியை முழுமையாக உலர்த்தாவிட்டால், மீதமுள்ள ஈரப்பதம் அல்லது சோப்பு சிதைவுகள் கழிவுகளை பிடித்து வைத்து, கவனிக்கப்படாவிட்டால் துர்நாற்றம் அல்லது எரிச்சலை ஏற்படுத்தலாம். ஆயுர்வேத பார்வை. ஆயுர்வேதத்தில் தொப்புள் உடலின் முக்கிய மையமாக கருதப்படுகிறது. இது ஜீரணம், இரத்த ஓட்டம் மற்றும் உடலின் உள்ளார்ந்த சமநிலையுடன் தொடர்புடையது. எனவே தொப்புள் பகுதியை மென்மையாகவும் தொடர்ச்சியாகவும் பராமரிக்க வேண்டும் என ஆயுர்வேதம் வலியுறுத்துகிறது. தொப்புள் லிண்ட் தனிப்பட்ட நோயல்ல, ஆனால் வலி, சிவப்பு, அரிப்பு, வீக்கம் அல்லது சுரப்பு போன்ற அறிகுறிகள் இருந்தால் அவற்றை புறக்கணிக்கக்கூடாது, மருத்துவ ஆலோசனை தேவைப்படலாம். எளிய ஆயுர்வேத பராமரிப்பு குறிப்புகள். ஆயுர்வேத நிபுணர்கள் தினமும் தொப்புளில் இரண்டு மூன்று துளிகள் எள்ளெண்ணெய், குளிர்காலத்தில் கடுகெண்ணெய் தடவ பரிந்துரைக்கின்றனர். இது அந்த பகுதியை ஈரப்பதமாக வைத்துக்கொண்டு, உலர்ச்சி மற்றும் கழிவு சேர்வதை குறைத்து, மொத்த சுத்தத்தையும் உடல் சமநிலையையும் ஆதரிக்கிறது. சாராம்சம். முறையான சுத்தம், குளித்த பிறகு நன்றாக உலர்த்துதல், காற்றோட்டம் உள்ள உடைகள் அணிதல், தினசரி கவனமான பராமரிப்பு, இவை பெரும்பாலும் அசௌகரியத்தை தவிர்க்க போதுமானவை. சிறிய பழக்கங்கள் தினசரி உடல் நலத்தில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்.